அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரே துறையைச் சேர்ந்த ரெண்டு நபர்கள், எல்லா விதத்திலும் உயர்ந்திருக்கக்கூடிய அந்த நபர்கள் ஒரே மேடையில் அவர்கள் இரண்டு நபர்களும் சமமானவர்கள் என்று பேசக்கூடிய நேரத்திலேயே இரண்டு நபர்களுக்கு மத்தியிலேயே அது பிரச்சனை ஏற்படுத்துகிறது. நான் எப்படி அவனுக்கு சமமாவேன், அவன் எனக்கு எப்படி சமமாவான் என்று அந்த விழா மேடையிலேயே விவாத மேடையாக மாறுகிறது. ஆக ஒரு மனிதர்களுக்குள்ள கூட அதே துறையை சார்ந்த அந்த நபர்கள் சமமானவர்களாக இருந்தாலும் தன்னை போன்றவர் என்று சொல்வதற்கு மனிதருக்குள்ளே ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சூழ்நிலை, ஈகோ தடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் படைத்த இறைவனுக்கு மட்டும் இணை வைப்பது எந்த விதத்தில் ஒரு நியாயம்? படைத்த இறைவன் தான் மனிதர்களையும் படைத்திருக்கிறான். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவன் தான் படைத்திருக்கிறான். அவன் படைப்பே போய் இவன் இறைவனுக்கு சமமானவன், இவன்கிட்ட இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல்கள் இந்த மனுஷன்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் அது ஏற்றுக்கொள்ள முடியும்? இறைவனுக்கு அந்த ஈகோ இருக்காதா? சூரத்து நிசா நாற்பத்தெட்டாவது வசனத்தில் இறைவன் சொல்வான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. நிச்சயமாக இறைவன் இணை வைப்பை தவிர மற்ற எல்லா பாவத்தையும் மன்னித்து விடுகிறான் என்கிறான் இந்த வசனத்தில். ஏன்னா அந்த இணை வைப்புங்கிறது வந்து எப்படி ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை ஒப்பிடக்கூடிய நேரத்தில் கோபம் வருதோ அதே மாதிரி தான் படைத்தவனுக்கும் படைத்த படைப்புகளுக்கும் மத்தியில் அந்த ஒப்பிடுவது இறைவனுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி விடுகிறது. இந்த ஆயத்துக்குண்டான தஃசீரில் ஒரு ஹதீஸை பதிவு செய்யப்படும். நபி தோழர் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. தபரானி ஷரீஃப்லையும் மற்றும் ஹாக்கிம்லையும் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். அல்லாஹு தாலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் அலிம அன்னி தோ குதுரத்தின் அலா மகுஃபிரத்தி துனூபி. எந்த ஒரு மனுஷன் நான் பாவங்களையெல்லாம் மன்னிக்க கூடியவன் என்று முழுமையாக விளங்கி என்னிடம் மட்டுமே பாவத்தை மன்னிப்பதற்காண்டி யார் கேட்கிறாரோ, அல்லாஹ் மட்டும்தான் பாவத்தை மன்னிக்க கூடியவன் என்று விளங்கி அல்லாவிடமே அந்த பாவ மன்னிப்பை யார் கேட்கிறாரோ, அந்த விளக்கத்தை கொண்டு இருக்கிறாரோ, கஃபர்து லஹு, அந்த விளங்குன அந்த மனுஷனை நான் மன்னித்து விடுகிறேன். வலா உபாதி, அவன் என்ன பாவம் செஞ்சாலும் நான் பொருட்படுத்த மாட்டேன். மாலம் இஷ்ரிக்கு பிஷையா, அவன் எனக்கு இணை வைக்காத அந்த காலமெல்லாம், அந்த சிந்தனையோடு அவன் இருக்கக்கூடிய அந்த காலங்கள் வரை அந்த மனுஷனை நான் மன்னித்து கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹு தாலா சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இணை வைப்பை விட்டும் தவிர்ப்போம்.